ஆத்ம நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஆயுர்வேத சிகிச்சையில் தலை பொதிச்சல் அப்படின்ற Treatment இருக்குது. யாரெல்லாம் இந்த தலை பொதிச்சல் Treatment எடுக்கலான்றதை நம்ம இப்போ பார்ப்போம். ரத்த அழுத்தம் உள்ளவங்க தலை பொதிச்சல் வைத்தியம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாதவங்க, ரொம்ப நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை மேம், நான் பிறண்டு பிறண்டு படுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்க தலை பொதிச்சல் வைத்தியம் எடுத்துக்கலாம். வலிப்பு நோய், கவலை, மனச்சோர்வு, முடி வந்து ரொம்ப கொட்டுது, இல்லை கிரே ஹேர் சின்ன வயசுலேயே இளநரை வந்திருக்கு அப்படின்றவங்களும் இந்த தலைப்பொதிச்சல் எடுத்துக்கலாம். மன அழுத்தம், பதற்றம், தலையில் பாரம், ஏதோ கல் தூக்கி வச்ச மாதிரி இருக்கு மேம் என் தலையில் அப்படின்னு சொல்கிறவங்க, முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகுது மேம், எனக்கு முடியல ஒரு மாய்ச்சரே இல்லை, ஒரு நரிஷ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பித்த தோஷம் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும் நம்மளுக்கு பாடியில், அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம தலைப்பொதிச்சல் Treatment பண்ணலாம். தலைப்பொதிச்சல் வைத்தியம் வந்து எடுத்துக்கிறதுல நம்ம வந்து இன்னும் இன்னும் நிறைய எக்ஸட்ரா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது ஆயுர்வேதத்தில் ஒரு முக்கியமான சிகிச்சை. தலைப்பொதிச்சலில் எப்படி பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து அதுக்கான மெடிக்கேட்டட் க்ளே இருக்கும். அந்த மெடிசன்ஸ் வந்து இப்போ டாக்டர்ஸ் கன்சல்டேஷன் பண்ணி அவங்களுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குன்னா அதுக்கேற்ற மெடிக்கேஷன்ஸ் வந்து பவுடர் பேஸில் இருக்கும் சூர்ணங்களை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தாமரையில் இல்லை வாழையில் இதை வச்சு கவர் பண்ணி உச்சியில் வந்து சில மெடிசன்ஸ் அப்ளை பண்ணி பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அது வைப்பாங்க. ஒன் ஹவர் இல்லைனா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மெடிசன்ஸ் வந்து நம்ம பா நம்ம வந்து தலையில் இருக்கும்போது ரொம்ப மைண்டு காமாகவும் டிவைனாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் மனசு உங்கள் உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வாஷ் பண்ணுவாங்க. இதை முடிச்சிட்ட பிறகு இதோடு சேர்ந்த நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ், இதோட கண்டினியூட்டி ட்ரீட்மெண்ட்ஸும் பண்ணுறது உண்டு. ஆனால் பேசிக்காக நம்ம இந்த தலைப்பொதிச்சல் Treatment நம்மளோட ஸ்கேல்ஃபுக்கு, ஹேருக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட எல்லாவித நரம்பு சம்மந்தப்பட்டமான நோய்களுக்கும் நம்மளுக்கு வந்து இந்த தலைப்பொதிச்சல் Treatment ஆயுர்வேதத்தில் மிக அழகாக வேலை செஞ்சு நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்குது. ஓகே, thank you. ஆத்ம நமஸ்காரம்.